வடசேரியில் இருக்கக்கூடிய கனகமூலம் சந்தையில் ஜாமானை வாங்க போயிருந்தேன். ஒரு கடையில் பார்த்தா வீட்டுக்கு தேவையான அத்தனை பொருளும் வாங்கலாம், அவ்வளவு பொருள் இருக்குது. வெட்டுக்கத்தி, கத்தி, கத்திரி, தேங்காய் துருவல், எலிப்பொறி, புல் வெட்டக்கூடியது, ஒரு வீட்டுக்கு என்னென்ன தேவையோ அத்தனையுமே ஒரே கடையில் இருக்க மாதிரி இருக்குது. எல்லாமே விலை சீப்பு. குழிப்பணியார சட்டி, இரும்பு சட்டி, இரும்பு தோசைக்கல் எல்லாமே மற்ற கடைகளை விட சீப்பாக இருந்தது. நான் வந்து ஒரு கத்திரிக்கோல், மீன் வெட்டுறதுக்கு ஒரு கத்திரிக்கோலும் ஒரு கத்தியும் வாங்கினேன் அந்த கடையில். அப்போ எடுத்த வீடியோ தான் இது. அந்த அந்த பக்கம் போனால் இந்த கடைகளில் நீங்கள் வாங்குங்க, மற்ற கடைகளை விட சீப்பாக இருக்குது. இந்த இட்லி தட்டெல்லாம், அந்த இடியப்ப தட்டெல்லாம் தொண்ணூத்தெட்டு ரூபா தான்.
மீன் வெட்டக்கூடிய கத்தி. சரி, நூற்றி ஐம்பத்தஞ்சு ரூபா.
இந்த கத்தி நூற்றி ஐம்பது ரூபா சொன்னாங்க.
ஆ, நூறுரூவா, நூறுரூவா.
இந்த கத்திரி நூறுரூவா சொன்னாங்க.
ஆ.
ஆனால் நான் விலை குறைச்சி தான் வாங்கினேன். அப்படியே இந்த கடையில் இந்த ஜாமானமெல்லாம் வாங்கிட்டு அடுத்த பக்கம் திரும்பினா இந்த கடையை தொட்டு அடுத்த பக்கம் பழக்கடை. அதில் பார்த்திங்கன்னா எல்லா விதமான பழமும் இருந்தது. அயனி சக்கா இருந்தது. இந்த அயனி சக்கா சீசனில் தான் வரும். சக்காயை விட சின்னதாக இருக்கும். இது மார்த்தாண்டம் அந்த பகுதியில் தான் நிறைய விளையும். ஒரு கிலோ இரநூறுவான்னு சொன்னாங்க. நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நிறைய பேர் வாங்கிட்டே இருந்தாங்க. அதை தான் இப்போ நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன் பாருங்கள். சின்ன சைஸ் சக்கா மாதிரி இருக்கா, பார்க்குறதுக்கே அழகாக இருக்குது. சந்தையில் போனால் எல்லா வகையான பொருளும் வாங்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.